ஃபேமிலிஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା କରୁଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஒரு மூணு நாளாக தொடர்ந்து வந்து மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது. நேற்று முந்தா நேற்று எல்லாமே நான் வந்து வீடியோ எடுத்திருக்கேன். அதையும் நான் வந்து ஆட் பண்ணுறேன். இன்றைக்கி ஃபுல்லாக ஃபுல்லாக வந்து எப்படியெல்லாம் மழை பெய்யுது, எந்த எந்த அளவுக்கு எல்லாம் இங்கே வந்து கிளைமேட் வந்து மாறி மாறி ஆகுது அப்படின்றத நான் உங்ககிட்ட காமிக்க போகிறேன். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். நேற்று லைவ் வர முடியல, எனக்கு ரொம்ப ஸ்டொமக் பெயின் அப்படின்றதுனால என்னால் வந்து நேற்று போட முடியல. வீடியோவே வந்து நேற்று முந்தா நேற்று எடுத்த வீடியோவை தான் நான் வந்து நேற்று வீடியோவாக போட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. Thank you so much. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks, ரொம்ப ரொம்ப நன்றி. பேக் கேமராவில் நம்ம உங்ககிட்ட காமிக்கிறேன் கிளைமேட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுலேயும் வந்து பெரிய ஒரு மாடு எருதுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது கூட இருக்குது. வாங்க காமிக்கிறேன் எவ்வளோ மழை பெஞ்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்களேன், இந்த மழை டைம் அப்படின்னாவே வந்து அந்த மாடு வந்து இங்கே வந்துடுது. இன்றைக்குமே மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. துணிங்க எல்லாம் காய வைக்க முடியாமல் நாங்கள் வந்து வீட்டுக்குள்ளே வந்து காய வச்சிட்ருக்கோம் பாருங்கள். இன்றைக்கி ஃபுல்லாகவே மழை. ஆனால் செடிங்களுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மாதிரி மழை பெஞ்சிச்சின்னா. ரெண்டு நாள் இருந்து எப்படி பெய்யுது அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாமா? கிளைமேட் பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குல்ல. இங்கே பாருங்கள். அண்ணே இன்னைக்கு காலையில் செம்ம வெயிலுங்க. ஆனால் இந்த மாதிரி கிளைமேட்டை பார்க்கும்போது செம்மையாக இருக்கும். இங்கே பாரு, பார்த்தீங்களா? கோட்டிவா எவ்வளோ அழகாக காற்று அடிக்குது பார்த்தீங்களா? என்னோட நைட்டி மட்டும் இருக்குது, இதையும் எடுத்துகிட்டு போயிடலாம். ஆ செம்மையாக இருக்குது. வாவ், இங்கே பாருங்களேன் எவ்வளோ அழகாக காற்றடிக்குதுன்னு. பாக்கு செடி பாருங்க எப்படி காற்றுல ஆடுதுன்னு. கொஞ்சம் கொஞ்சமாக மழை பெஞ்சிட்ருக்கு. இங்கே பாருங்க.
ବଢିଆ ଲାଗୁଛି। ଗାଳି ପକା, ଗାଳି ପକା, ଗାଳି ପକା। ଆଚ୍ଛା, ଯୋଉ ଗରମ ଯୋଉ ଗୁଳୁଗୁଳି, ଯାହା ଆମର କମଳ ଫମଳ ଶୁଖିଗଲା, ଆଉ ଟେନସନ ନାହିଁ। ମେଘ ଦରକାର ଏଣିକି ତଳି ପକେଇବେ।
பெட்ஷீட்டு அதெல்லாமே வந்து காஞ்சிருச்சு இல்லைங்களா, அதை பற்றி சொல்லிகிட்டு இருக்காங்க மாமியார். இங்கே பாருங்க, எனக்கு லோ பேட்ரி ஆயிடுச்சு, அதனால சார் இது இல்லை, கரண்ட் இல்லை.
ஓகே, வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சிடலாம். பாத்திரம் கழுவுறது இருக்குது, முதல்ல பாத்திரம் கழுவி முடிச்சுட்டு வேலையெல்லாம் முடிச்சிடலாம். இல்லைன்னா மழை பெஞ்சிச்சுன்னா இதாகிடும்.
ମଟରଟା ଖୋଲିଦବ ନା କଣ? ମଟର ଖୋଲିଦବ ନା ଅଖାଟେ ପକେଇ ଥିବା ମଟର
கோரம் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் கூட நினச்சேன் மழை வராதுன்னு நினச்சிட்டு எவ்வளோ பெருசு பெருசாக மழை போடுதுன்னு பாருங்களேன். ஒரே ஒரு செகண்டில் அப்படியே வந்து மழை ஃபுல்லாக இதாயிடுச்சு. சவுண்டை கேட்கும் போதே உங்களுக்கும் தெரியும் பாருங்களேன். இங்கே பாருங்க தண்ணி எந்த அளவுக்கு வருதுன்னு சொல்லிட்டு எவ்வளோ அழகா வந்துட்டு இருக்கு பாருங்களேன்.
ଗରମ ହେଇଗଲା।
மழை செம்மையா இருக்கு. இந்த சைடு வந்து மழை வந்துச்சு அப்படின்னா ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, அங்கே மழை வந்துச்சுன்னா எப்படி இருக்கும் காட்டுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. மழை வந்தால் வெளில எங்கே போக முடியாது. ஸோ அதனால நான் உங்களுக்கு வந்து அங்கே கொஞ்சம் வெளில போயிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன், இருங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. மழை வந்ததுக்கு அப்புறம் எப்படி இந்த கிளைமேட் மாறுதுன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்க. பார்த்தீங்களா, ஃபுல்லாக வெள்ளையாக அது ஏதோ பனி பெய்கிற மாதிரி ஆகிடும். அதுவும் நம்ம வீடு அவ இதை பார்த்தீங்க அப்படின்னா பா சுத்தமாக முடியாது பார்க்க. அதுவும் இந்த இடத்துல சீட்டு வேற போட்டிருக்குமா, கண்டா கண்ட இடத்துல எல்லாம் ஒழுகிட்டே இருக்கும். இங்கே பாருங்க, இது உடஞ்சி போயிட்டு இருக்குங்களா, அதனால இந்த இடத்துல வந்து ஒழுகுது. ரோட் கிட்ட பாருங்களேன் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு அழகா இருக்கும் மலை பார்க்கும்போது. இங்க பாருங்க, அந்த பக்கம் இருக்கிற தண்ணி முழுக்க வந்து இந்த பக்கம் போகும். இங்க பாருங்க, அப்பா வெட்டி வச்ச எல்லா இதுவுமே வந்து மழையில நனைஞ்சிடுச்சு. எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா? எனக்கு இந்த மழை கிளைமேட் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு யார் யாருக்கெல்லாமே மழை கிளைமேட் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம சொல்லுங்க. இன்னும் கொஞ்ச நேரம் இதே மாதிரி மழை பெஞ்சுன்னு வச்சுக்கோங்க, இங்க வந்து கப்பலே விடலாம். இங்க பாருங்க, துளசி செடியை பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. ஆகாசத்தை பாருங்க எவ்வளோ அழகா ஃப்ரெஷ்ஷா இருக்கு. ஏதோ பனி போற மாதிரி இருக்கு பாருங்களேன். பாருங்க, நான் வந்து அம்ப்ரெல்லா வந்து கொடையை பிடிச்சி நின்றுட்டு இருக்கேன் வெளியில, உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கணுன்றதுக்காக தான். ஃபுல்லா இங்க பாருங்களேன், பாருங்க, இப்போ தண்ணி நான் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தேன்னு பார்த்தீங்களா, தண்ணி வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து கப்பல் மாதிரி ஆயிடும்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க தண்ணி எப்படி போயிட்டு இருக்குன்னு. அஞ்சே நிமிஷம் தான் ஆச்சு மழை பெஞ்சு, எப்படி தண்ணியா போகுதுன்னு பாருங்க. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ தண்ணியா போயிட்டு இருக்கு. இங்க பாத்தீங்களா? யார் யார் எல்லாமே இந்த மாதிரி டைம்ல எல்லாம் கப்பல் செஞ்சு விடுவீங்கன்ட்டு மறக்காம கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. இன்னைக்கான மழை வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இங்க பாத்தீங்களா, அங்க வரைக்கும் ஃபுல்லா அப்படியே போயிடும் அந்த தண்ணி, அந்த லாஸ்ட் வரைக்கும் போயிடும். பாத்தீங்களா எப்படி தண்ணி ஓடுதுன்னு? அங்க அப்படியே நிரம்பிடுச்சு பாருங்க அந்த இடத்துல. கொஞ்சம் கம்மியாயிடுச்சு மழை. இடி இடிக்குது, நம்ம இதுக்கு மேல வீடியோ எடுக்க வேண்டாம். இடி இடிச்சிச்சுன்னா ஃபோன் வேற எடுத்துருக்கோம் இல்லைங்களா, இதுக்கப்புறம் இடி இடிச்சிச்சுன்னா அவ்வளோதான், நம்மள மாமியார் என்னை வச்சு செஞ்சிரும். ஃபுல்லாக ஈரமாயிடுச்சு வண்டி, ஃபுல்லாக ஈரமாயிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்களேன், இங்கே வந்து நெல் மூட்டைங்கெல்லாம் இருக்கு. நம்ம வீட்டுக்கு முன்னாடி தான் பார்க்க முடியாத மாதிரி ஆயிடும் அப்படியே. இந்த ஓரத்தில் அந்த அளவுக்கு இருக்காது, மழை பெய்யாது, கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும். நம்ம வீட்டு ஃபுல்லாக வரைக்கும் வந்து மழை இந்த மாதிரி பேஞ்சு உள்ள வரைக்கும் போயிடும். இது இருக்கிறதே இந்த தர்ஜா சொல்லுவோம் பார்த்தீங்களா, இது இருக்கிறதே வேஸ்ட் எனக்கு தெரிஞ்சு. எப்படி மழை தேங்குதுன்னு பார்த்தீங்களா? ஆனால் நல்லா இருக்கும் மழை டைம்ல, சூப்பராக இருக்கும் இந்த இடத்துல பார்க்கும் போதெல்லாம். இங்கே பாருங்க, எல்லா வீட்லேயுமே இந்த மாதிரி ஒரு பைப் போட்டு விட்டுருக்காங்க. மம்மி କଣ କରୁଛ?
ପହରା ପହରା ସବୁଥିରେ ଖାଲି ବାଲି ରାଶି ରଖିଛି।
କଣ କରିବା? ஓகே, அவ்வளோதான், நம்ம வீடியோ எடுக்க வேண்டாம். ஐயோ திருப்பி அதிகமாக பெய்யுது பார்த்தீங்களா? இன்னைக்கு மழை நிற்க நிற்குமா நிற்காதான்னு தெரியலையே. இப்போ அங்கே போய் பார்க்கலாம் இருங்க, எவ்வளோ தண்ணியாக இருக்குன்னு. ஐயோ இங்கே பாருங்க எப்படி ஓடுதுன்னு, ஆறு மாதிரி பார்த்தீங்களா? இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ தண்ணி போகுது பாருங்க. எவ்வளோ பெருசாக இடி இடிக்குது பார்த்தீங்களா? இன்னும் ஜோராயிடுச்சு மழை பெய்யுறது. இங்கே பாருங்க. இங்கே பாருங்க, சாமி கிட்ட எவ்வளோ தண்ணி இருக்குன்னு. நான் அன்னைக்கு பூ பறிச்சேன் பார்த்தீங்களா, அது இந்த இடத்துல தான் அந்த பூ பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ப்ளீஸ் எனக்காக ஒரு லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பாய் எல்லாருக்கும்.